நம்ம பிரதமர் மோடியும் ரஷ்ய அதிபர் புதினும் ஒன்னா ஒரு கார்ல போனாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா அது சாதாரண கார் இல்ல, ஒரு நடமாடும் கோட்டை. சீனாவுல நடந்த ஒரு மாநாட்டுல தான் இந்த சம்பவம் நடந்துச்சு. மோடியும் புதினும் பேசிக்கிட்டே போன அந்த காரோட பேரு அவுரஸ் செனட். வெளியே இருந்து பார்த்தா ஒரு சொகுசு கார் மாதிரி தெரியும். ஆனா உள்ள இருக்கிற அம்சங்கள் எல்லாமே வேற லெவல். இத உலகமே சக்கரங்களில நகரும் கோட்டைன்னு சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, இந்த காரோட கண்ணாடிய புல்லட் தாக்குதல், ராக்கெட் தாக்குதல் என எதுவுமே அசைக்க முடியாது. துப்பாக்கிச் சூடு, குண்டுவெடிப்புன்னு எந்த தாக்குதல் வந்தாலும் அதை தடுத்து நிறுத்துற அளவுக்கு பாதுகாப்பு அம்சங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம திடீர்னு ஏதாவது அவசர நிலைன்னா மருத்துவ உபகரணங்களும் உள்ள இருக்கு. இது உண்மையிலேயே ஒரு கவச வாகனம். உலகத்திலேயே மொத்தம் 120 கார்கள் தான் தயாரிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு கார்ல நம்ம பிரதமர் மோடி பயணித்தது இந்தியா ரஷ்யா உறவுக்கு ஒரு முக்கியமான அடையாளமா பார்க்கப்படுது. இந்த கார்ல நம்ம கிம் ஜாங் ஊன் கூட ஒரு முறை பயணிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 2.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த கார் ஒரு நாட்டுத் தலைவரோட பாதுகாப்பிற்காக எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறாங்கன்னு காட்டுது. இந்த மாதிரி கார்கள் நம்ம நாட்டிலையும் வரணும்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.